இன்னொரு ஸ்டூடெண்ட்டை பற்றி நம்ம பேச போகிறோம். அவர்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3-4 கொஸ்டின் கேட்குறேன். அவருடைய பதில் என்னவா இருக்குன்னு பார்க்கலாம். தம்பி, நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனை எக்ஸாம் எழுதுனீங்க? அதில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களா, பாஸ் பண்ணீங்க, பாஸ் பண்ணலாம், ஏன் பாஸ் பண்ணல, என்ன தப்பு பண்ணீங்க, அதை மட்டும் சொல்லுங்கள்.
பிசியும் எஸ்ஐக்கும் எழுதினேன். எஸ்ஐக்கு அவ்வளோவா படிக்கல, ஆனால் பிசி நல்லா தான் படித்தேன். என்ன ஒரு மிஸ்டேக் பண்ணேன்னா, அதில் கடைசியில் ரிவிஷன் பண்ணிட்டேன். எல்லாமே நிறையா பேர் நல்லா படிச்சிட்டோன்றதுனால கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டேன். அது அந்த கேஷுவலாக விட்டனால தான் சரி நமக்கு எல்லாமே தெரியும், சரி கடைசியில் எதுக்கு படிச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் லூஸ் விட்டேன். அது எக்ஸாமில் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் பாஸ் பண்ண வேண்டிய எக்ஸாம் தான் பிசி பொறுத்த வரைக்கும். ஆனால் நான் அது போட்ட விட்டேன்.
சரி, 2025இல் என்ன இலக்கா வச்சிருக்கேன்?
இந்த வருஷம் நான் கிளியர் பண்ணுறேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கன்ஃபார்ம் நான் யூனிஃபார்ம் போட்டுருவேன்.
சரி, இந்த மாதிரி படிக்கிற பசங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன் சொல்லு ராஜா.
இந்த மாதிரி படிக்கிற பசங்க இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இதுக்கு முன்னாடி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, கொஸ்டின் எப்படி கேட்டுக்கிறாங்க அது ரிவிஷன் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிவிஷன், கண்டினியூட்டி, டெஸ்ட், இது மூணும் தான் உங்களை காப்பாற்றும் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும். நம்ம எத்தனை வருஷம் படித்தாலும் சரி, இல்லை இந்த வருஷம் கிளியர் பண்ணாலும் சரி, இந்த வருஷமும் நிறைய வருஷம் படித்தாலும் சரி, அந்த கண்டினியூட்டி, ரிவிஷன், டெஸ்ட் அது திருப்பி திருப்பி நம்ம யார் ஒருத்தர் மூணு செய்கிறாங்களோ அவங்க தான் கிளியர் பண்ணுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும்.
நாளைக்கு எவ்வளோ நேரம் படிக்கிறீங்க?
நான் 11 மணி வரைக்கும் நைட்டு படிப்பேன். விடிகாலம் ஒரு 4 மணிக்கு எழுந்திரிச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன். நார்மலாக ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு, 5 மணிக்கு தான் நைட்டு 11 மணிக்கு பார்த்தோன்னா விடிகாலம் ஒரு 5 மணிக்கு கரெக்டாக 5 மணிக்கு படிக்க வந்துடுவேன்.
சரி, இந்த வருஷத்துக்கான இலக்கை மட்டும் சொல்லிட்டு நீங்கள் கிளம்பலாம்.
இந்த வருஷம் நான் கன்ஃபார்ம் யூனிஃபார்ம் போட்டுருவேன் சார்.
ஓகே, நம்மளை வாழ்த்து தெரிவித்த தம்பி அனுப்பலாம்.